வணக்கம் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு காய்ந்த திராட்சை சாப்பிட்றதுனால என்ன பயன்கள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரத்த சோகை நோய் உள்ளவர்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால இந்த காஞ்ச திராட்சையை வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இரும்பு சத்து அதிகரித்து ரத்த சோகை குணமாகும். மேலும் வந்து இந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நெஞ்சு எரிச்சல் குணமாக்கும். மோசமான காலநிலை மாற்றத்தினால் நிறைய பேருக்கு முடி கொட்டிகிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த காய்ந்த திராட்சையை சாப்பிட்டாங்கன்னா விட்டமின் சி இருக்குது இந்த பழத்தில், அதனால வந்து முடி கொட்டுறது நிற்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மலச்சிக்கல் பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்கனாக்கா மலச்சிக்கலை போக்கும். பிபி உள்ளவர்கள் வந்து இந்த பழம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா காய்ந்த திராட்சையை, இந்த காஞ்ச திராட்சையிலே பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள சோடியத்தின் அளவை வந்து கண்ட்ரோல் ஆக்கி பிபியை வந்து குறைக்கும். மேலும் இந்த காஞ்ச திராட்சையில் கால்சியம் இருக்கிறதுனால எலும்பு வலுப்படும். இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அப்படியே காஞ்ச திராட்சை அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. ஒரு பத்து காஞ்ச திராட்சையை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் அந்த ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு பின்பு ஊறிய திராட்சையை சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெறும். Thank you viewers.